திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 347, அதிகாரம் துறவு. மகரிஷி யாக்ஞவல்கியர் தம் சீடர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அந்த உபதேசங்களை கேட்க ஜனக மகாராஜாவும் தினமும் அங்கு வருவது வழக்கம். யாக்ஞவல்கியர் எல்லா சீடர்களும் கூடியிருந்தாலும் ஜனகர் வரும் வரை உபதேசத்தை ஆரம்பிக்க மாட்டார். இதனால் மற்ற சீடர்கள், நமது குரு உடல் நிலையாமையை பற்றி போதிக்கிறார், மானம் அவமானம் இவற்றை பொருட்படுத்தக்கூடாது என்று பேசுகிறார், இருந்தும் ஜனகருக்கு கொடுக்கும் மரியாதையை முனிவர்களாகிய நமக்கு கொடுப்பதில்லை என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். இதை மகரிஷி தனது ஞான சக்தியால் அறிந்தார். ஆகையால் சீடர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று தன் யோக சக்தியால் ஒரு காரியம் செய்தார். ஒரு நாள் பாடம் சொல்லிக் கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு பிரம்மச்சாரி ஓடி வந்தார். காட்டில் தீப்பற்றி கொண்டு விட்டது, அது ஆசிரமத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்றார். இதை கேட்டதும் எல்லா சீடர்களும் தங்கள் உடை, கமண்டலம் முதலியவற்றை தீயிலிருந்து காப்பாற்றுவதற்காக தங்கள் குடிசையை நோக்கி ஓடினார்கள். அவற்றை பத்திரமாக வேறு இடத்தில் வைத்துவிட்டு மீண்டும் பாடம் கேட்க வந்து சேர்ந்தார்கள். அதே சமயம் ஒரு ராஜசேவகன் வந்து, மிதிலா நகர் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்று ஜனகரிடம் சொன்னார். இதை ஜனகர் காதில் வாங்கிக் கொள்ளாமல் பாடத்தில் கவனமாக இருந்தார். அதற்குள் மற்றொரு ராஜசேவகன் ஓடி வந்து, தீ அரண்மனையை நெருங்கிவிட்டது என்றார். இதையும் ஜனகர் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. அதற்குள் மற்றொரு சேவகன், மன்னா, தீ அரண்மனையின் மன்னர் அவைக்கே வந்து விட்டது என்றார். அதையும் ஜனகர் பொருட்படுத்தவில்லை. அப்பொழுது யாக்ஞவல்கியர் ஜனகரை பார்த்தார். ஜனகர் அதற்கு பதிலாக, குருவே, மிதிலா நகர், அரண்மனை, எனது அவை, அந்தப்புறம் எது எரிந்தால் என்ன? நான் எரியவில்லையே, நானே ஆத்மா. ஆகவே தாங்கள் பாடத்தை தொடர்ந்து சொல்லுங்கள் என்றார். அதை கேட்ட சீடர்கள் ஜனகரின் பற்றற்ற நிலையை அறிந்து ஆச்சரியமடைந்தனர். ஆசைகளை பற்றி கொண்டு விட முடியாமல் இருப்பவர்களுக்குத்தான் துன்பங்களும் விடாமல் பற்றி கொண்டிருக்கும் என்பதை பற்றிவிடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவர்க்கு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். ஆசைகளை பற்றினால் துன்பம், ஆசைகளை துறந்தால் பேரின்பம்.